ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செலெக்ஷன் ஆஃப் ப்ரீமியம் சார்ட், ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம வந்து ப்ரீமியம் சார்ட்டை வந்து அந்தந்த இன்ட்ராடேக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அண்டு இது வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் வரும், ஓகேங்களா? ஸோ ஃப்ரைடே வந்து ஒரு ப்ரீமியம் இருக்கும். ஸோ அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி மண்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியம் வந்து டிகே ஆகிட்டு அந்த அன்றைக்கி வந்து ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணுவோம். அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரீமியம் டிகே ஆகும். அந்த அன்றைக்கி வந்து ப்ரீமியம் வந்து டிகே ஆகிட்டு ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சேஞ்ச் பண்ணி எடுப்போம். அண்டு வெனஸ்டே வந்து ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சேஞ்ச் பண்ணி எடுப்போம். அதே மாதிரி எக்ஸ்பைரி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மார்க்கெட் ப்ரெடிக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து Nifty twenty four thousand three fifty above இருக்கணும். அண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அபவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். இன்கேஸ் வந்து மார்க்கெட் த்ரீ ஃபிஃப்டி பிலோ வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸ்க்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அது சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ப்ரீமியம் சார்ட்டை வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன், ஓகேங்களா? ப்ரீமியம் சார்ட் வந்து நான் எது சொல்லியிருப்பேன் அப்படின்னா twenty four thousand four hundred call option and twenty four thousand five hundred put option, ஓகேங்களா? So twenty four thousand four hundred call option எதுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அபோவ் வந்து இருக்கணும். அட் the same time நமக்கு ஸ்பாட்டும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ் வந்து இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து நல்ல அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் சார்ட்டில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா twenty four thousand four hundred call option வந்து ஹண்ட்ரட் அபோவ் இருக்கணும். Twenty four thousand five hundred put option வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி பிலோ வந்து இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இது வந்து அப் டு நைன்ட்டி வரைக்கும் வரும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து ஒன் எயிட்டி வந்து போகும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ இது இப்போ கால் ஆப்ஷன் வந்து twenty four thousand four hundred call option வந்து ஒன் டென் ஹண்ட்ரட் அபோவ் வந்து போகலை. புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி பிலோ வந்து சஸ்டைன் ஆகலை. ஓகே ரைட், நெக்ஸ்ட்டு வந்து எந்த ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் வந்து twenty four thousand four hundred call ஆப்ஷனையும் five hundred put ஆப்ஷனையும் எடுத்திருந்தோம்.
பட் நமக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. அது ஹண்ட்ரட் ருபீஸ் அப்போ வந்து கால் ஆப்ஷன் வந்து நிற்கலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து எந்த ஸ்ட்ரைக் வந்து எடுக்கலாம் அப்படின்னா twenty four thousand four hundred put ஆப்ஷனையும் twenty four thousand three hundred call ஆப்ஷனும் வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்று இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கு. ஓகேங்களா? மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா twenty four thousand four hundred call and twenty four thousand five hundred put. ஓகேங்களா? ஸோ இப்போ சப்போஸ் மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து எந்த ஸ்ட்ரைக்கை வந்து எடுக்கலாம் அப்படின்னா twenty four thousand four hundred put ஆப்ஷனையும் twenty four thousand three hundred call ஆப்ஷனும் வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand four hundred call option hundred above வந்து போகல, twenty four thousand five hundred put option one eighty below வந்து வரல. ஓகேங்களா? அடுத்தது நம்ம வந்து எடுக்க வேண்டிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எது எடுக்கலாம் அப்படின்னா twenty four thousand three hundred call option and twenty four thousand four hundred put option. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து என்ன பண்ணியிருக்கு, நேராக வந்து ஒன் எயிட்டியை நோக்கி வந்து போயிருக்கு. இது வந்து இங்கேருந்து வந்து நைன்ட்டி ருபீஸை நோக்கி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த நைன்ட்டி ருபீஸ் இந்த ஒன் எயிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஃபினிட்டி லூப்பு. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இதை பேஸ் பண்ணி தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ ம ஃப்ரைடே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறமா வந்து ப்ரீமியம் வந்து டிகே ஆகும் இங்கே. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வந்து இன்னும் கொஞ்சம் குறையா குறைவாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து இன்ஃபினிட்டி லூப் மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ஒரு ரைட்டான ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணுறோம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளோட என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒன் எயிட்டி அபோவ் போகலை அப்படின்னா நெக்ஸ்ட்டு இங்கேருந்து வந்து நைன்ட்டியை நோக்கி வரும். இது நைன்ட்டி ருபீஸ்லேருந்து என்ன ஆகும், ஒன் எயிட்டியை நோக்கி பை ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட லாஜிக்ஸு. அண்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸல் சீட்டை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஆக்சுவலி ஒன்றுமே கிடையாது. இது வந்து ப்ரீவியஸ் டேட்டாவை வந்து நம்ம புல் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த எக்ஸல் ஷீட்டை வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? வேறு எந்த பர்பஸும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு இது ஃபார்ம் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? நம்ம வந்து மார்க்கெட் வந்து gap up or gap down வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கணும். இது வந்து நேற்று க்ளோஸ் ஆன பே க்ளோஸ் ஆனதுக்கு நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறோம். Suppose gap up or gap down open ஆச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து எக்ஸல் ஷீட் வந்து கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க.
கொடுக்குறேன். எனக்கு கொடுக்கறத பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை பற்றி புரிதல் இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பெட்டர் ஃபார் கோர்ஸ் பையர்ஸ்க்கு வந்து கொடுக்கறதுக்காக தான் இது வந்து டிசைன் பண்ணுது. ஸோ கோர்ஸ் பையர்ஸ்க்காக தான் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ ஈவன் நான் வந்து சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். பட் ஆனால் இதில் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் இதுலேயும் சக்சீட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து சும்மா ஒரு பெருமைக்காக நான் என்எஸ்சி டேட்டா வந்து புல் பண்ணுறேன், புல் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றது கிடையாது. ஒர்க் ஆகும், ஆனால் நம்ம சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் தான் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த கூகுள் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் பையருக்கு அடாப்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ கிளியராக அவங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதை பற்றி ஒரு தெளிவான வீடியோவும் நான் வந்து கோர்ஸில் வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ எக்ஸல் ஷீட் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள், நான் தரேன். எனக்கு கொடுக்கறத பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இதை வச்சு நீங்கள் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னா it's a question mark தான், நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து எப்படி என்எஸ்சி டேட்டாவை நம்ம புல் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர, ஆனால் இதோட பேசிக்ஸு. ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் வந்து எப்படி நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? கால் ஆப்ஷன் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எடுக்கலாம், இதோட சப்போர்ட் லெவல் எது, நெக்ஸ்ட் லெவல் வந்து எது வரும், இண்டெக்ஸில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எது வரும், ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கிளாஸில் தான் சொல்லிக் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ எக்ஸல் ஷீட் வேணுங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து பின் பண்ணி விட்றேன். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அதை வந்து காப்பி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்கிட்ட வந்து பேக்கப் நான் எடுக்க மாட்டேன், காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் அது உங்களுக்கு வந்து சொதப்பில் வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து இந்த எக்ஸல் ஷீட் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட், அதாவது கோர்ஸ் பையர்ஸ்க்கு மட்டும் நான் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கிறது. ஓகேங்களா? தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. பட் இது வந்து ஒன்றுமே கிடையாது. இது வந்து சும்மா ஜஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரைஸை வந்து இண்டிகேட் பண்ணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி செலெக்ஷன் ஆஃப் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம தான் செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இந்த வேல்யூஸை போட்டால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். புரியுதுங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.